வணக்கம். அக்கா எப்படிண்ணா இருக்காங்க? சாப்பிட்டீங்களா? அக்கா கியூட்டா பேசுனாங்க நேத்திக்கு. அழுது அழுது பேசுனாங்க. எனக்கே லைவ் நான் லைவ்ல நேத்திக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு சாமி. நான் எனக்கு லைவ் பார்க்க பார்க்க எனக்கே முடியல. என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரில. அதுக்கப்புறம் பேசி எப்படியோ ஒரு தடவை ஒரு வழியா சமாதானப்படுத்தினேன். ராணி அக்கா வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன சாப்பாடு ராணி அக்கா வீட்டில்? வேலுமணி அண்ணன் ப்ரோ, அண்ணா வணக்கம் அண்ணே. வேலுமணி அண்ணன், வேலுமணி அண்ணன் ப்ரோ எப்படி இருக்கீங்க? நிசாந்த் ப்ரோ இல்லையா? நிசாந்த் ப்ரோ இல்லை. நீ மல்லிகா சிஸ்டர். ஆமா, ஆதித்யான்றது உங்களோட பையனா என்ன? அக்கா சாப்பிட்டாங்களா? அக்கா நேரம் சாப்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Ramamurthy bro hi, welcome to my channel. புதுசாக லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து Sathyamangalam bro. Video say video subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எங்களுக்கு சேனலுக்கு கொடுங்க. சாப்பிட்டேங்க ப்ரோ. என்ன ப்ரோ ஸ்பெஷல் இன்னைக்கு? மணிவாசகன் ப்ரோ என்ன special? Prashanth Prashanth official hi bro, நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel Prashanth bro. சேலத்து படம். தங்கச்சி எப்படி இருக்குது? தங்கச்சி நல்லா இருக்காங்கண்ணா. தங்கச்சி வந்து அக்கா கல்யாணத்துக்காக ஊருக்கு போயிட்டாங்கண்ணா. நான் நாளைக்கு ரெண்டு நாள் ஆகணும் நான் ஊருக்கு போக. Vijaykumar I am Sarvesh, I am policeman. வாங்க, welcome bro, welcome Vijay. Sarvesh அண்ணா வெல்கம்ண்ணே. அண்ணா எங்கேருந்து நம்ம லைவ் பார்க்குறீங்க சர்வேஸ் அண்ணா? சரி உங்கள் லைவ் வர முடியும், சாரி உங்கள் லைவ் வர முடியல, கொஞ்சம் ஒர்க். ஓகே ஓகே அண்ணா. சென்னையிலேருந்து எப்போண்ணா வந்தீங்க? அக்காலாம் வந்துட்டாங்களா? Mani Madhavan bro welcome to my channel. Mani Madhavan bro புதுசாக லைவ் வந்திருக்கீங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிவிடுங்க. என் தம்பி நேற்று லைவில் என்ன தம்பி நேற்று லைவ் நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அக்கா நான் நேற்றுக்கு வந்து லைவ் வந்து வரலண்ணா அக்கா. சர்மி லைவ் போட்டா அப்படிங்களா? அதனால் எனக்கு கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக இருந்துச்சுக்கா நேற்றுக்கு. அதனால் வந்து நான் லேட்டாக தாக்கா வந்தேன். அப்போ சர்மியும் கொஞ்சம் பிரச்சனையில் இருந்தா அப்படி அதை முடிச்சுட்டு வரும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுக்கா. உணர்வின் இசை welcome to my channel bro. புதுசாக லைவ் வந்திருக்கீங்க. எந்த ஊர்லேருந்து லைவ் வந்திருக்கீங்க அண்ணா? உங்கள் பேர் என்ன ப்ரோ? உணர்வின் உணர்வின் இசை. இல்லை ப்ரோ, அது ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் ஐடி. ஓ, அப்போ வந்து அந்த தொண்டை கரகரப்பானது நீங்களே தானே அப்போது? நான் இப்போது இப்போவாவது யூஸ் பண்ணேன். ஓகே ஓகே ஓகே, விடுங்க விடுங்க விடுங்க. மணிவாசகன் ப்ரோ தோசை தான் ப்ரோ. அங்கே என்ன ப்ரோ? இங்கே சாம்பார் ரசம் ப்ரோ, சப்பாத்தி நினைக்கிறேன். சசி ப்ரோ நான் சொன்ன ஒயிட் ஷர்ட் போடவே இல்லைண்ணா. சசி அக்கா ஊரில் இல்லை சாமி. அக்கா வர வரைக்கும் அப்புறம் நான் தான் துணி துவைக்கணும்.
நாளைக்கு போட்டு வரேன். கண்டிப்பா நாளைக்கு ஒயிட் ஷர்ட்ல தான் லைவ் வருவேன். ஓகேங்களா? சசி, நாளைக்கு கண்டிப்பா ஒயிட் ஷர்ட்ல தான் லைவ் வருவேன். இன்னைக்கும் நான் நெனச்சேன். அ அத திரும்பவும் துவைக்கிறத நினைக்கும்போது தான் மனசுக்குள்ள கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அதனால தான் போடல சாமி. வளர் ஹாய் வளர், எப்படி இருக்கீங்க வளர்? நான் வளர், நீங்க இங்க பயந்துட்டேன் பட்டாசு வெடிச்ச சத்தம் சவுண்டு கேட்டு. மலர் சாப்பிட்டீங்களா வளர்மதி? சென்னையிலிருந்து வந்து விட்டோம். அக்கா நல்லா இருக்காங்க. ஜெயலட்சுமி அக்கா. இல்ல தம்பி, என்னோட அப்பா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கேன் தம்பி. அக்கா என்னக்கா ஆச்சு அப்பாக்கு? வளர் அக்கா? இந்த வளர் அக்கான்ற ஜெயலட்சுமி அக்கா என்னாச்சுக்கா அப்பாக்கு? இப்ப எப்படி இருக்காரு? நல்லா இருக்காருங்களா? சசி ஓகேதான். மனச போட்டு குழப்பாதீங்க. எல்லாமே சரியாயிடும். கடவுள் இருக்கார். கடவுள் இருக்காங்களோ இல்லையோ, உங்கள மாரி நல்ல நல்ல உள்ளங்கள் எங்களுக்காக நாங்க நல்லா இருக்கணும்னு இது நெறையா பேர் நினைக்கிறீங்க. அந்த மாரி நல்ல உள்ளங்கள் இருந்தாலே எங்களுக்கு போதுங்கக்கா. வீடியோ கிளியரா இருக்காப்பா?
கதவு திறந்து கதவு கதவை திறந்து விடுங்க.
என்னம்மா? ஜெயலட்சுமி ஹார்ட் அட்டாக் கொஞ்சம் சீரியஸ் டாக்டர் சொன்னாங்க.
என்ன பண்ண?
அக்கா இப்போ சர்ஜரி பண்ணிட்டாங்களா அக்கா? இன்னும் சர்ஜரி பண்ணாம தான் இருக்குங்களா? டோர் லாக் பண்ணு சாமி.